இந்த கவிதை தனிமையில் கிடந்த ஒரு புல்லாங்குழலின் கண்ணீர் கவிதை. கவிதையினை முழுவதுமாய் கேளுங்கள், உங்கள் கண்களும் கலங்கி போகும். வாங்க கவிதைக்கு போகலாம். வாசிக்க ஆளில்லாமல் வறுமையில் ஒரு புல்லாங்குழல் ஆத்தங்கரையோரத்தில் அனாதையாய் உறங்கியது. விறகு வெட்டும் கிழவிக்கு விழுந்து கிடந்த புல்லாங்குழல் மூங்கில் குச்சி எனவே முகவரி கிடைத்தது. அடுத்த நாள் காலையில் அடுப்புக்கு பக்கத்தில் ஏக்கத்தோடு கிடக்கிறது ஏக்கம் போக்கும் இசைக்கருவி. விறகை எடுத்து அடுப்பில் வைத்து ஊதுகுழல் கொண்டு ஊதுகிறாள் கிழவி. ஐயோ, ஊத வேண்டிய குழலோ உயிர்விடும் நிலையில் இருக்க தீக்குச்சி உரசி கொள்ளி வைத்தாள் கிழவி. நெஞ்சை வருடும் இசை தந்த கருவி நெருப்பில் வெந்து சாம்பலாகியது. வலிதாங்காமல் கத்தும் புல்லாங்குழலின் கதறல் கிழவி காதில் விழவில்லை, முழுவதும் எரிந்து போனது. அவளுக்குத்தான் தெரியவில்லை அது புல்லாங்குழல் என்று. கடவுளுக்குமா தெரியவில்லை? அட கடவுளே, தூங்கிட்டியா? எத்தனையோ தடவை எத்தனையோ இதயங்களை மயக்கி வைத்த புல்லாங்குழல் மரணமெய்திவிட்டது. இருக்க வேண்டிய இடத்தில் இருந்திருந்தால் வாழ்க்கை அழகிய காவியமாய் அவதரித்திருக்கும் வரலாற்றில். முடிந்தது ஒரு சகாப்தம், முகவரியின்றி சாம்பலானது. கண்கள் கலங்கியபடி கவிதையாய் உயிர் தருகிறேன் அந்த புல்லாங்குழலுக்கு.